வெளி மார்க்கெட்டில் 5000 6000 ரூபாய்க்கு மெத்தை தராங்கன்னு நிறைய கஸ்டமர் எங்கிட்டே கேட்குறீங்க. 5000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு தகுந்த தரத்தை தான் கொடுப்பாங்க. குவாலிட்டியான பொருள் கண்டிப்பாக தர முடியாதுங்க. வணக்கம், SKV இலவமஞ்சு மெத்தை கம்பெனியில் இருந்துங்க. நாம் வந்து இப்போ வந்து மெத்தை தயாரிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோங்க. இதுதாங்க இலவமஞ்சுங்க. இந்த இலவமஞ்சோட விலை வந்து பார்த்தோம்னாங்க இன்னைக்கு கிலோ வந்து 275 ரூபா இருக்குங்க. சுத்தமான இலவமஞ்சுங்க. அதேமாரி நாம் வந்து பார்த்தோம்னா ஃபுல் டைட்டாக தயார் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு அடி ஹைட்டில் நாம் வந்து பெட்டு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. 14 இன்ச்சு வரைக்குமே நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. எல்லாமே பாம்பே டையிங் காட்டன் கிளாத்து, சுத்தமான இலவ மஞ்சுங்க. வெளி மார்க்கெட்டில் எல்லாருமே 6000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு பெட்டுக்கு வந்து பார்த்தோம்னா 21 கிலோ பஞ்சு போடணுங்க. நீங்கள் வெளி மார்க்கெட்டில் 5000 6000 ரூபாய்க்கு மெத்த தராங்கன்னு நிறைய கஸ்டமர் எங்கிட்டே கேட்குறீங்க. ஒன்றே வேண்டாம், அவங்ககிட்டயே நீங்கள் கேளுங்க. ஒரு மூட்டை பஞ்சு என்ன விலை, ஒரு கிலோ என்ன விலைன்னு கேளுங்க. அந்த துணியோட விலை என்னன்னு கேளுங்க. போடுறவங்களோட கூலி என்னன்னு கேளுங்க. டிரான்ஸ்போர்ட்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க, எங்கேயே வந்துருங்க. 5000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு தகுந்த தரத்தை தான் கொடுப்பாங்க. குவாலிட்டியான பொருள் கண்டிப்பாக தர முடியாதுங்க. ஒரு 4 காரைகள் பெட்டு 8500 ரூபாய்க்கு நம்ம கம்பெனியில் கொடுக்குறோம்னா 23 கிலோ பஞ்சு போட்டு நம்ம நல்ல டைட்டாக டோட்டல் வெயிட்டில் தலகாணி, கவரு, விரிப்பு இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நாம் தயார் பண்ணுறது சுத்தமான இலவ மஞ்சி தாங்க. எந்த கஸ்டமருக்கும் நாங்கள் வந்து குறையில்லாமல் தரமாக கொடுப்போங்க. நீங்கள் ஒரு ஆர்டர் பண்ணுறீங்க, உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நேர்லேயே வாங்க. நாங்கள் எப்படி தயார் பண்ணுறங்கிறத பாருங்கள், துணி தைக்கிறத பாருங்கள், பஞ்சு அரைக்கிறத பாருங்கள், இந்த ஸ்டப்பிங் பண்ணுறதை பார்க்கலாம். எல்லாமே உங்கள் கண் முன்னாடியே வச்சு தயார் பண்ணி கொடுப்போங்க. இது மாதிரி சுத்தமான இலவ மஞ்சி நல்லா டைட்டாக போட்டு நீங்கள் என்ன மாதிரி கலரில் கேட்குறீங்களோ அந்த கலரில் தயார் பண்ணி கொடுப்போம். ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். நாங்கள் கொடுக்கக்கூடிய பெட்டு எல்லாமே ஸ்டார்டிங் மாடல் 7 இன்ச்சு திக்னஸ்லேருந்து நாம் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த இலவ மஞ்சு உடம்போட ஹீட்டை வந்து கண்டிப்பாக குறைக்குங்க, ரத்தோட்டத்தை சீராக்குங்க, உடம்பு வலியை குறைச்சி நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கறது இலவ மஞ்சு தாங்க. எத்தனை வகையான மெத்தைகள் இருந்தாலும் இந்த இலவ மஞ்சிக்கு நிகரான மெத்தையே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இயற்கை தன்மை இதில் இருக்குங்க. நம்ம கம்பெனியில் பார்த்தோம்னாங்க ஸ்டார்டிங் மாடல் சிங்கிள் கட் பெட்டுங்க. இது வந்து பார்த்தோம்னா 3க்கு 6.25ங்க. இதில் 6.5 7 என்ன கஸ்டமைஸ் அளவு கேட்டிங்கனாலும் தயார் பண்ணி கொடுத்துருவோங்க. பிளைன் கலர் வேணுமா பிளைன் கலர், ஃப்ளவர் கலர் வேணுமா ஃப்ளவர் கலர். இந்த பெட்டு ஒன்றுங்க, ஒரு தலகணி, கவரு, விரிப்பு, பில்லோ கவர் இது எல்லாமே வந்துருங்க. 5500 ரூபா வருங்க. கலர் ஆப்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலரில் தயார் பண்ணி கொடுத்துருவோங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா டபுள் கட் பெட்டுங்க. 4 காரைகள் 2 பேர் படுக்கக்கூடியதுங்க. 8500க்கு கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கு வந்து 2 தலகாணி வரும், கவரு, விரிப்பு, ஃபில்லோ கவர் இதெல்லாம் வந்துடும். குவாலிட்டியாக இருக்குங்க. சின்ன சின்ன தையலாக இருக்கும், சின்ன சின்ன பாக்ஸாக இருக்கும். இதெல்லாம் பீடிங்கெல்லாம் ரொம்ப யூனிக்காக நாங்கள் தயார் பண்ணி கொடுப்போங்க. தரமாக கொடுப்போங்க. 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் கொடுப்போங்க. இதுக்கு அடுத்தது குயின் சைஸுங்க. 5க்கு 6.25 6.5 இது எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க. இது வந்து பார்த்தோம்னாங்க 11,500க்கு கொடுத்துட்ருக்குறோங்க. 3 தலகாணி கொடுக்குறோங்க. கவரு, விரிப்பு, ஃபில்லோ கவரு கொடுக்குறோங்க. உங்கள் வீட்டுக்கே வந்துடுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் நீங்கள் வாங்கிக்கலாங்க.
இது கிங் சைஸுங்க. இந்த பெட்டு கூட 4 தலகாணி வந்துருங்க. கவரு, விரிப்பு, ஃபில்லோ கவர் வந்துருங்க. 13,800க்கு கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்குறோங்க. இது ஒயிட்டில் நம்ம லக்ஸுரி டைப்பும் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கிறோம். இது வந்து பார்த்தோம்னா லக்ஸுரி டைப்பில் நாம் வந்து இலவமஞ்சியில் மெத்தை தயார் பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து பியூர் காட்டன் கிளாத்து, பியூர் ஒயிட்டில் வந்து தயார் பண்ணுறோங்க. இங்கே பாருங்கள், 8 இன்ச்சு திக்னஸில் ஒரு கஸ்டமர் வந்து அவரோட வீட்டுக்கு ஒரே மாதிரி வேணும் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து தயார் பண்ணியிருக்கிறோம். இது மாதிரி ஹோட்டலுக்கு, பெட்ரூமுக்கு தகுந்த மாதிரி கலர்ஸு, ப்ளைன் ஒயிட்டு எது மாதிரி கேட்டிங்கனாலும் நம்ம இலவமஞ்சியில் தயார் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. ஒயிட்டில் நீங்கள் படுக்கும்போது பார்த்தோம்னா உடம்போட ஹீட்டை வேகமாக குறைச்சி நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்குங்க. இது வந்து நம்மளோட மேனுஃபேக்சரிங் பாயிண்ட்டுங்க. இங்கே வந்து கிளாத் எல்லாமே ப்ராசஸ் பண்ணி இங்கே தான் நாம் வந்து எல்லாம் மார்க்கிங்கு, மேப்பிங்கு இதெல்லாம் பண்ணி மிஷினில் பொருளைங்களை வச்சு நம்ம தெளிவாக தைப்போங்க. தையலிருந்து எல்லாமே பார்த்து பார்த்து தைப்போம். இந்த கிளாத்தெல்லாம் ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பியூர் காட்டன் கிளாத்துங்க. சுத்தமான இலவமஞ்சி மெத்தை பார்த்தோம்னாங்க இது மாதிரி தான் இருக்குங்க. ரொம்ப டைட்டாக தின்னாக இருக்குங்க. நீங்கள் வந்து நம்ம ப்ராசஸ் பாயிண்டிங்லாம் பார்த்தீங்க. இலவமஞ்சி இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ஹோல்சேல் ரேட்லேயே இன்றைக்கி வந்து விலை அதிகமாக போயிருச்சுங்க. நாம் வந்து நம்மளோட வாடிக்கையாளர்களுக்கு ஒரே மாதிரி ரேட்டில் குவாலிட்டியாக தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. 5000 6000 அப்படின்ட்டு வெளியில் சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. அந்த மாதிரி தயார் பண்ணி கொடுக்குறவங்க எல்லாமே பார்த்தோம்னா குவாலிட்டியான பொருள் கண்டிப்பாக தர முடியாதுங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு மூட்டை பஞ்சோட விலை எவ்வளோன்னு கேளுங்க, அடுத்தது துணியோட விலை எவ்வளோன்னு கேளுங்க, அதோட கூலி எல்லாமே கணக்கு போடுங்க. நீங்களே தீர்மானிச்சுக்கலாம் சுத்தமான இலவமஞ்சு மெத்தை என்ன ரேட்டு வரும் அப்படிங்கிறது. எங்கிட்ட தான் நீங்கள் இலவமஞ்சு மெத்தை வாங்கணும்ட்டு இல்லைங்க. தெளிவாக சுத்தமான இலவமஞ்சு மெத்தை எங்கே கிடைக்குதுன்னு கேட்டு நல்ல தெளிவாக ஆராய்ந்து வாங்குங்க. நீங்கள் மெத்தை வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கஸ்டமர் நீங்கள் எங்கள் கம்பெனிக்கு நேரில் வந்து வாங்குங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும், நாம் எப்படி தயார் பண்ணுறோம் என்ன அப்படிங்கிறது. நாம் வந்து சுத்தமான பஞ்சில் தான் தயார் பண்ணுறோம். உண்மையாக பொருளோட தரத்தை 1% கூட குறைக்காம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. உங்களுக்கு இது மாதிரி இலவமஞ்சி மெத்த தலகாணி எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவில் எங்களோட Contact number இருக்குது. அதுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாங்க. நீங்கள் இலவமஞ்சி மெத்தையை பயன்படுத்தினாதான் நம் தமிழ்நாட்டு விவசாயிகள் எல்லாமே பயன்படுவாங்க. ஏன்னு கேட்டால் இது வந்து ஒரு விவசாய பொருளுங்க. இதில் எந்த வகையான கெமிக்கல் கண்டென்ட்டும் கிடையாதுங்க. இதை தாராளமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க, நல்லா தூங்கலாங்க. மிக்க நன்றிங்க.